பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று வகைப்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி ஆறில் முதல் கணக்கு பார்க்கிறோம். ஒன்பது எக்ஸ் பவர் ஒன்பது மைனஸ் நாலு எக்ஸ் பவர் எட்டு ப்ளஸ் நாலு எக்ஸ் பவர் ஏழு மைனஸ் எக்ஸ் மூணு எக்ஸ் பவர் ஆறு ப்ளஸ் ரெண்டு எக்ஸின் அடுக்கு அஞ்சு ப்ளஸ் எக்ஸ் பவர் மூணு ப்ளஸ் ஏழு எக்ஸின் அடுக்கு ரெண்டு ப்ளஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம் எனும் பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டின் அதிகபட்ச சாத்தியமான மிகையெண் மற்றும் குறையெண் மூலங்களின் எண்ணிக்கையை ஆராய்கன்னு கேட்டிருக்கு. மூலங்களின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்கல, மிகை மற்றும் குறையெண் மூலங்களின் எண்ணிக்கை தான் கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டின் உயர்ந்தபட்ச படியானது ஒன்பதுன்னு இருக்குது. அப்போ அந்த ஒன்பதில் எத்தனை மிகையெண் மூலங்கள் இருக்கும், எத்தனை குறையெண் மூலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத கணக்கிடுறோம். இதற்கு நம்ம குறிமாற்றங்கள் முறையை பயன்படுத்தி தான் தீர்வு கணக்கிட போகிறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை பி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய குறி மாற்றங்கள் ஒவ்வொரு உறுப்புகளோட குறிகளை எடுத்து கீழே எழுதியிருக்குது. முதல் மதிப்போட குறியானது ப்ளஸ்ஸுலேருந்து மைனஸுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்துட்டோம் அப்படின்னா மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸுன்னு மாறி இருக்குது. இரண்டு முறை மாற்றங்கள் இருக்குது. ப்ளஸ்ஸுலேருந்து மைனஸ்ன்னு மூன்று முறை மாற்றங்கள் இருக்குது. அடுத்து பார்த்துட்டோம்னா மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸுன்னு நான்கு முறை குறிகள் மாறி இருக்குது. இதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய உறுப்புகள் அனைத்துமே ப்ளஸ் குறியிலேயே இருக்குது, எந்த ஒரு மாற்றங்களுமே இல்லை. எனவே இந்த பி ஆஃப் எக்ஸுங்கிற பல்லுறுப்பு கோவையில் இருக்கக்கூடிய குறிமாற்றங்களின் எண்ணிக்கை நான்குன்னு வருது. எனவே பி ஆஃப் எக்ஸில் இருக்கக்கூடிய அதிகபட்ச உறுப்புகளின் மிகை மிகையெண் மூலங்களின் எண்ணிக்கையானது நான்கு ஆகும். குறையெண் மூலங்களின் எண்ணிக்கையை கணக்கிடுவதற்கு பி ஆஃப் மைனஸ் எக்ஸில் இருக்கக்கூடிய குறிமாற்றங்களின் எண்ணிக்கையை கணக்கிடலாம். பி ஆஃப் மைனஸ் எக்ஸ் எனும் பொழுது பி ஆஃப் எக்ஸுங்கிற பல்லுறுப்பு கோவை சமன்பாட்டில் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு பிரதியிடுறோம். ஒரு மைனஸ் குறியை ஒற்றைப்படை முறை பெருக்கிறோம் அப்படின்னா அது மைனஸ் குறியிலையும், இரட்டைப்படை முறை பெருக்கிறோம் அப்படின்னா அது ப்ளஸ் குறியிலையும் அமையும். எனவே மைனஸ் எக்ஸ் பவர் ஒன்பது எனும் பொழுது மைனஸ் எக்ஸ் பவர் ஒன்பது முன்னாடி மைனஸ் போட்டுக்கிறோம். மைனஸ் எக்ஸ் பவர் எட்டு எனும் பொழுது மதிப்பு ப்ளஸ் எக்ஸ் பவர் எட்டு, அப்போ மைனஸ் நாலு எக்ஸ் பவர் எட்டுங்கிறது அப்படியே இருக்குது. அடுத்து நாலு மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் ஏழு, ஏழுங்கிறது ஒற்றைப்படை எண், அதை பெருக்கிறப்ப மைனஸ் வரும், முன்னாடி ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸ். இது போல் ஒற்றைப்படைகளில் பெருக்கும் பொழுது மைனஸ் குறியும், இரட்டைப்படைகளில் பெருக்கும் பொழுது ப்ளஸ் குறியாகவும் அமையும். இந்த பி ஆஃப் மைனஸ் எக்ஸில் குறிமாற்றங்கள்னு பார்க்குறப்ப முதல் மதிப்பு முதல் ஆறு மதிப்புகளுக்குமே மைனஸ் குறி இருக்குது. ஏழாவது உறுப்புக்கு ப்ளஸ்ஸு, எட்டுக்கு மைனஸு, மறுபடியும் பன்னெண்டு. இதில் குறிமாற்றங்கள்னு பார்க்குறப்ப முதல் ஆறு மதிப்புகளில் எந்த ஒரு குறிகளும் மாறுபடலை. மைனஸ்லேருந்து ஒரே ஒரு முறை மைனஸ்லேருந்து ப்ளஸ்ன்னு சேஞ்ச் ஆகிருக்கு, ப்ளஸ்லேருந்து மைனஸ்ன்னு சேஞ்ச் ஆகிருக்கு, இறுதியாக மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸு என மூன்று முறை குறிகள் மாறி இருக்குது. அப்போ மூன்று முறை குறைகள் மாறி இருக்குது அப்படிங்கிறதுனால குறிமாற்றங்களின் எண்ணிக்கை மூன்று. எனவே பி ஆஃப் மைனஸ் எக்ஸின் குறை அதிகபட்ச குறையெண் மூலங்களின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப மூன்று ஆகும். பி ஆஃப் மைனஸ் எக்ஸில் இருக்கக்கூடிய குறிமாற்றங்களின் எண்ணிக்கை மூணாக இருக்கிறதுனால அதிகபட்ச குறையெண் மூலங்களின் எண்ணிக்கை மூன்று ஆகும். Thank you.